நியாயமான இதுதான் அவர் வந்து கேட்டிருக்காரு. ஜாமுக்கு ஒரு இதுவா அதுவான்னு கேட்டிருக்காரு. கரெக்டான கேள்வி. அது வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியமே இல்லை.
இல்லை சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு தான் கேள்வி கேட்டிருக்காரு. அவங்க யாருன்னு எல்லாமே தெரிஞ்சு தான் கேள்வி கேட்டிருக்காரு. பட் ஆனால் வந்து அவருக்கு மறைமுகமாக ஏதாவது ப்ரெஷர் இருந்திருக்கும்.
எல்லாம் ஒன்று தானேப்பா, ஏன் பிரித்து பிரித்து வேலை போடுறாங்க? எல்லாம் ஒன்று தானே, ஒன்றும் அது வந்து விளைஞ்சி வர்றது இல்லையா?
அவர் இந்த கேள்வி கேட்குற உரிமை அவருக்கு இருக்குது. அவருக்கு அதான் காரத்துக்கு ஒரு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, இனிப்பு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, ரெண்டும் ஒன்றா போட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்டார். அவர் கேட்க உரிமை இருக்குது, நியாயமாக கேட்டிருக்காரு. இது சின்ன விஷயம், இதை விட்டு போயிருந்தாலும் முடிஞ்சிருக்கும். இதை அவங்க பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அவர் மன்னிப்பு கேட்க வச்சது அது தப்பு.
மீட்டிங்கை வீடியோ எடுத்தது ஓகே, அவர் மன்னிப்பு கேட்கறது ஏன் வீடியோ எடுத்து போடணும்?
ஒரு மன்னிப்பு அந்த இடத்துல கேட்க வைக்கலாமா? எவ்வளோ பெரிய விஷயம் அது, எவ்வளோ பெரிய அசிங்கம், எவ்வளோ பெரிய அவமானம்.
அவன் கேட்டது தப்பு, நீ வந்து மன்னிப்பு கேளுங்கட்ட அப்படின்னு தனிப்பட்ட முறையில் வந்து ரூமில் வர வச்சு நிர்மலா சீதாராமனும் வானதி சீனிவாசனும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டு வீடியோ எடுத்து வெளியே போயிட்டாங்க. இது யார் செய்கிற வேலை?
அவங்க வந்து ஜென்ரல், அதாவது தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவங்க மினிஸ்டர் கிடையாது, த்ரோட் இந்தியாவுக்கே தான். அவங்க பார்வை ஒரே மாதிரி தான் இருக்கணும்.
தயவு செய்து இந்த மாதிரியான தவறெல்லாம் ஒரு நாட்டுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல நீங்கள் இருந்துக்கணும். நீங்களே இந்த மாதிரி தவறான இதெல்லாம் பண்ணக்கூடாது.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கிட்ட வந்து ஜிஎஸ்டி குறித்து அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் வந்து கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த கேள்வி கேட்டதுனால மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இப்போ தனி ஒரு மனிதனுக்கு வந்து அவனுடைய சட்ட ரீதியாக என்ன பேசலாமா என்ன வேணா கேட்கலாம், அது அவனுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை வந்து இவங்க தவறாக பயன்படுத்தி அவன் கேட்டது தப்பு, நீ வந்து மன்னிப்பு கேளுங்கட்ட அப்படின்னு தனிப்பட்ட முறையில் வந்து ரூமில் வர வச்சு சீதாராமனும் நிர்மலா சீதாராமனும் வானதி சீனிவாசனும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டு வீடியோ எடுத்து வெளியே போயிட்டாங்க. இது யார் செய்கிற வேலை? தெரு தெருவா தெரியுத, அவனு பண்ணுற வேலை, துக்கடா பசங்க பண்ணுற வேலை. நீங்கள் செய்யலாமா? ஒரு நாட்டின் நிதி அமைச்சராக இருந்துக்கின்னு ஒரு எம்பி தொகுதியில் இருந்துக்கின்னு நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வேலை செய்கிறீங்களா? அப்போ நீங்கள் எது எது செய்வீங்க? இதெல்லாம் தப்பு. ஒரு தனி ஒரு மனிதனுடைய சுதந்திரத்தை வந்து அவமானப்படுத்துறது தப்பு. அவர் கேட்ட கேள்விக்கு பதில் அதுக்கு மட்டும் நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்கிற இடத்துல இருக்கிறீங்க. இப்போ நான் கூட கேட்கலாம் அந்த கேள்வியை. காரணம் என்ன, நம்ம இந்திய சட்டத்திலே அது இருக்குது. இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையில் யார் ஒருத்தன் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். நீ யார்? நீங்கள் வரும்போதே நேராக வந்து நிதி அமைச்சராக வந்துட்ட, மக்களால் பார்த்து தேர்ந்தெடுக்கப்படுன. அது மாதிரி மொதல் வந்து உன்னை வந்து கேள்வி கேட்க விடவும் கூடாது. நீ வந்து எலெக்ஷனில் நிற்கல. ஏன்னா ஒரு குடும்பம் பண்ணி குடும்பத்தோடைய ஆண்டு பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி தனி குடும்பம் வைக்கலாம் அப்படின்னு பிரித்து வைப்பாங்க. இது எதுவுமே இல்லை, எலெக்ஷனே நிற்கல, இது நிதி அமைச்சராக வந்துடுச்சு, தேர்ந்தெடுக்கப்பட்டு. நீ போய் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கிற, இது ரொம்ப மகா கூடிய தப்பு. இதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன்.
பாஜக கவர்மெண்ட் வந்து அமைச்சர் வந்து ஒரு ஒரு ஹோட்டல் உரிமையாளரை, அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சு தப்பு. தப்புன்னா மகா தப்பு. அதுக்கு எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. அதே நேரத்தில் சரி, ஒரு 4 சோத்துக்குள்ளே மன்னிப்பு கேட்டார், அதை அப்படியே விட்டுக்கலாம். அதை போய் ஒரு வீடியோ எடுத்து வானொலிக்கெல்லாம் கொடுத்து பப்ளிக் படுத்தி மக்கள்லாம் பார்த்து மக்கள்லாம் சங்கடப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. அதனால் அவங்கள கடுமையாக பாஜக அரசாங்கத்தையும் அந்த அமைச்சரையும் அந்த உள்ள இருக்க அதிகாரியும் நம்ம கடுமையாக கண்டிக்கிறோம்.
அப்படி கேள்வி கேட்டவரை கூட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், மன்னிப்பு கேட்டது அது ஒன்றும் கேட்கக்கூடிய இதுவே இல்லை. அவங்க வந்து தவறான செயல். அவங்க வந்து அவர் வந்து நேரம் நல்லா தான் கேட்டிருக்காரு, நியாயமான இதுதான் அவர் வந்து கேட்டிருக்காரு. ஜாமுக்கு ஒரு இதுவா அதுவான்னு கேட்டிருக்காரு, கரெக்டான கேள்வி. அது வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியமே இல்லை. அவங்க வந்து போன 5 வருஷத்துக்கு முன்னே அவங்க என்ன சொன்னாங்க, நிர்மலா சீதாராமன் வந்து செல்லுக்கெல்லாம் நாங்கள் குறைக்கிறோன்னாங்க, எல்லாமே குறைக்கிறோன்னாங்க. இப்போ தங்க விலை ஒன்றுமே அவங்க வந்து குறைக்கவே இல்லை. இத்தனைக்கு லேடிஸ் தான் அவங்க, லேடிஸ் அவங்க லேடிஸுக்கு என்ன பொருளாதாரன்றது தெரியணும்.
பிஜேபி வந்து
ஒன்று கூட அவங்க வந்து குறைக்கவே இல்லை. நிர்மலா சீதாராமன் வந்து ஒன்றுமே குறைக்கவே இல்லை.
பதில் கேட்டு மன்னிப்பு கேட்டு வச்சா தான் மக்களுக்கு புரியும், மக்களுக்கு தெரியும். எதுவுமே தெரியாமல் அவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு ஒன்றுமே புரியாதுல்ல. நம்மளுக்கு தெரிய வைக்கணும்ல, இந்த மாதிரி தான் நாங்கள் இந்த மாதிரி சொன்னோம், அதனால அவர் மன்னிச்சுக்கன்னு சொன்னார் அப்படின்னு தெரிய வைக்கணும். எது ஒன்றும் தெரிய வைக்காமல் நாங்கள் மன்னிப்பு கேட்டோம்.
இல்லை சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு தான் கேள்வி கேட்டிருக்காரு. அவங்க யாருன்னு எல்லாமே தெரிஞ்சு தான் கேள்வி கேட்டிருக்காரு. பட் ஆனால் வந்து அவருக்கு மறைமுகமாக ஏதாவது ப்ரெஷர் இருந்திருக்கும். அவரும் அந்த வந்து கோவையில் இருக்கிறதுனால அங்கேருந்து மேலிடம் ஏதாவது வந்து அவர் வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம். பட் அதனால் வந்து அவர் கேட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு கண்தொடை மாதிரி இவங்க சொல்லும் போது அப்படி தானே சொல்லுவாங்க. எல்லாருமே கட்சிக்காரங்க வந்து சொல்லும் போது அப்படி தான் சொல்லுவாங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவரா தான் வந்து மன்னிப்பு கேட்டார்.
அந்த ஃபார்மாலிஸ் ஆகும். அப்படி தான் சார் சொல்லுவாங்க. இப்போ எல்லாருமே அப்படி தானே சொல்லுவாங்க. அவங்கள தான் செஞ்சாங்க, அவங்கள தான் பண்ணாங்கன்னுவாங்க. நம்ம பார்வையில் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களோட பொதுமக்கள் பார்வையில் பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த வந்து ப்ரெஷர் வந்திருக்கும். அவர் ஒரு தொழிலதிபர், இப்போ தொழில் பண்ணணும். அன்னைக்கு கேட்கும் போது கேள்வியை கேட்டுட்டாரு. இப்படி ஒரு இது வரும்னு தெரிஞ்சிருக்காது. அவருக்கு ஒரு சில அட்வைஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. அது சம்மந்தமாக வந்து சொல்லிட்டு நானாக தான் வந்து கேள்வி கேட்டேன்னா அவரே கூட சொல்லலாம். அவர் வாயால் கூட இப்போ இவங்க இல்லை, பிஜேபி இதில் இல்லை, அவராக கூட நானே தான் போய் மன்னிப்பு கேட்டேன் கூட சொல்லலாம். மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ஒன்றும் அவர் ஒன்றும் கேள்வி கேட்டு இல்லையே.
இல்ல, ஜிஎஸ்டி குறித்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாருன்னா
கேள்வி தானேங்க கேட்குறாங்க. கேள்வி கேட்குறது அவங்க உரிமை. அதுக்கு தான் அந்த மீட்டிங்கே போட்டிருக்குது. மீட்டிங் போட்டுட்டு ஏன் போய் வந்து மன்னிப்பு கேட்கணும்? அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு ஷைனஸ் வந்துடுச்சு. எல்லா பப்ளிக்கில் வந்து இந்த மாதிரி கேட்டுட்டாங்கன்னு அதுக்காக மறைமுகமாக வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அதையே அவங்க வீடியோ எடுத்து வெளியில் போடுறாங்க. மீட்டிங்கை வீடியோ எடுத்தது ஓகே, அவர் மன்னிப்பு கேட்கறது ஏன் வீடியோ எடுத்து போடணும்? புரியுதுங்களா? இதுதான் எங்களோட இது.
அந்த வீடியோ எடுத்து வெளியே விட்டதுக்கு தான் வந்து இப்ப பாஜக மேல திரு அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்கிறாரு.
அது அது கேட்கலாம். அது கண்டிப்பாக வந்து அவர் கேட்கறதுனா நாகரிகம் கருதி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் கூப்பிட்டு ஒருத்தர் வந்து பர்சனலாக ஒரு இது விஷயத்தை செய்ய சொல்கிறீங்கன்னா அதை எடுத்து நீங்கள் வெளியில் வீடியோவை போடுறது, யூடியூப்பில் போடுறது தப்பு தானே.
வானதி சீனிவாசன் கிட்டேயோ நிர்மலா சீதாராமன் கிட்டேயோ வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் வந்து மன்னிப்பு கேட்ட மாதிரியான ஒரு வீடியோ வந்து வெளியாகிருந்தது. இது வந்து ஒரு தேசிய பிரச்சனையா மாறிடுச்சு. நிறைய கண்டனங்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது வந்து எப்படி பார்க்குறதுன்னா, பாஜக வந்து ஒரு விஷயத்தில் எடுத்தாங்கன்னா அவங்க கரெக்டாக இது பண்ணது கிடையாது.
எல்லாமே ஒரு தலைகீழாக பண்ணுற விஷயம்தான். ஒரு மன்னிப்பு அந்த இடத்துல கேட்க வைக்கலாமா? எவ்வளோ பெரிய விஷயம் அது, எவ்வளோ பெரிய அசிங்கம், எவ்வளோ பெரிய அவமானம்.
இதே இன்னொன்று நான் கேட்குறேன், அவங்க சொல்கிறாங்களே ஒரு பெண்ணாகப்பட்டதுங்க ஒரு தனி ஒரு மனிதனை தனியாக கூட்டு நீ இந்த மாதிரி செய்யலாமா? நான் கேட்குறேன். அப்போ பெண்ணுக்கு ஒரு உரிமை, ஆணுக்கு ஒரு உரிமையா? நீங்கள் பண்ணது தப்பா ரைட்டா? நீங்கள் ஏன் தனிப்பட்ட முறையில் ஒரு ரூமுக்கு வர சொன்னீங்க? அவரை எல்லாம் ஷெட் பண்ணி தானே அவர் வர சொன்னீங்க. இது மகா கூடிய தப்பு. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னு ஒரு ஆணை உங்கள் ரூமுக்கு வர வச்சு மகா கூடிய தப்பு. இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் இது தவறு. நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னா நாங்கள் இப்படி எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வேணாம், அதெல்லாம் வெளிப்படுத்திக்க வேணாம். தயவு செய்து இந்த மாதிரியான தவறெல்லாம் ஒரு நாட்டுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல நீங்கள் இருந்துக்கணும். நீங்களே இந்த மாதிரி தவறான இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அவங்க வந்து ஜென்ரல், அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவங்க மினிஸ்டர் கிடையாது, த்ரோட் இந்தியாவுக்கே தான். அவங்க பார்வை ஒரே மாதிரி தான் இருக்கணும். அப்படி தான் வந்து அவங்க வந்து பதவி பிரமாணம்லாம் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள பாலிடிக்ஸில் வந்து இதுக்கு கம்மியாக கொடுக்கலாம், இது கூட கொடுக்கலாம், இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அதெல்லாம் ஒரு பாலிடிக்ஸ் தான். தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாருமே தமிழ் பண்ணாங்க. இப்போ இருக்கிற பிஜேபியில் இருக்கிறவர் இவரெல்லாம் இருக்கிறாரு, வானதி சீனிவாசன் இருக்கிறாங்க. அதுக்காக வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமே பார்த்துருவாங்களா என்ன? பிஜேபி கட்சிக்காக தானே அவங்க பார்ப்பாங்க.
அவர் இந்த கேள்வி கேட்குற உரிமை அவருக்கு இருக்குது. அவருக்கு அதான் காரத்துக்கு ஒரு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, இனிப்பு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, ரெண்டும் ஒன்றா போட்டு போக வேண்டியதானே, கம்மியாக அதிகமாக ஒன்றா போட்டு போக வேண்டியதானே, எங்களுக்கு வேலை செய்ய ஈஸியாக இருக்குமில்ல, மக்களுக்கும் அது தெரியாதுல்ல அப்படின்னு கேட்டார். அவர் கேட்க உரிமை இருக்குது, நியாயமாக கேட்டிருக்காரு. இது சின்ன விஷயம், இதை விட்டு போயிருந்தாலும் முடிஞ்சிருக்கும். இதை அவங்க பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அதை அவர் மன்னிப்பு கேட்க வச்சது அது தப்பு. இதுக்கு வந்து ஒன்றிய அரசு தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். பொறுப்பேற்றுக்கிட்டு அதுக்கு ஹோட்டல் உரிமையாளருக்கு நஷ்டீடு தரணும். அவங்க மன்னிப்பு கேட்க வச்சு அசிங்கப்படுத்தாங்கல்ல, அது அசிங்கப்படுத்துனதுக்கு அவர் கௌரவம் குறைஞ்சி போச்சுல்ல. அவர் வந்து மக்கள் மத்தியில் இருக்கார், மக்கள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்படிங்கும்போது அவர் இமேஜ் பாதிக்கப்படுதில்ல. அதாவது ஒன்றிய அரசு பொறுப்பு ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஒரு நஷ்டம், அவருக்கு நஷ்டீடு கொடுத்தாலும் தப்பு இல்லை. அது மாதிரி காரியம் இனிமேல் செய்யாமல் அவங்க பார்த்துக்கணும்.
இனிப்புக்கு ஒரு வரி, காரத்துக்கு ஒரு வரி அப்படிங்கிற மாதிரி
எல்லாம் ஒன்று தானேப்பா. ஏன் பிரித்து பிரித்து விலை போடுறாங்க? எல்லாம் ஒன்று தானே. ஒன்று அது வந்து விளைஞ்சி வர்றது இல்லையே, நம்ம தானே செய்கிறோம். விவசாயின்னாக்கா பயிர் வச்சு அது உரம் போட்டு அது கஷ்டப்பட்டு அது 6 மாதம் 3 மாதம் வந்து அதுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. இது அப்படி கிடையாது. அங்கே கஷ்டப்பட்டு கொடுக்குறதுல நீங்கள் எடுத்து செய்கிறீங்க. அது ஏன் அவ்வளோ விலை விற்கிறீங்க? நியாயமான விலையை கொடுங்க ஜனங்களுக்கு. நியாயமான விலையை சொல்லி நியாயமாக கொடுங்க. ஜனங்களை வெறுப்பு கஷ்டப்படுத்துறீங்க. ஜனங்க நீ சொல்கிற விலைக்கு ஜனங்க வாங்க முடியுமா? அந்த அளவுக்கு ஜனங்க கையில் காசு இருக்கா சொல்லுங்கள். நீங்கள் வேலையில் இருக்கிறீங்க, 40,000 50,000 சம்பளம் வாங்குறீங்க, ஈஸியாக வாங்கிடலாம், ஈஸியாக வாங்கி துண்ணுடலாம். இன்றைக்கி 100 200 150க்கெல்லாம் கஷ்டப்படுங்க, அதை வாங்க முடியுமா?
அது வாங்கி துண்ண முடியுமா? ஆசை தான் வச்சுட்டு போக முடியும். ஐயோ அதை வாங்கி சாப்பிடலாமா அப்படின்னு மனசில் நினச்சிக்கலாம். வாங்க முடியுமா? அந்த விலைக்கு ஏன் கொண்டு வரீங்க? நியாயமான விலைக்கு வீங்க, நியாயமாக கொண்டு வாங்க. ஜனங்கள் நிம்மதியாக வச்சிருக்க சொல்லுங்கள். ஜனங்கள் நிம்மதியாக வச்சிருக்கட்டும். ஜனங்க பாவம் ரொம்ப நொந்தளிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு ஒரு குழந்தைக்கு படிக்க வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்தை ஏழை மக்களை கஷ்டப்படாமல் ஏழை மக்களுக்கு ஒரு நீதி வேணும், ஒரு நியாயம் வேணும்.
இப்போ எங்கள் சைடில் நாங்கள் மக்களாக வந்து ஜென்ரலாக பார்க்க போனால் எதை கேட்டாலும் அதுக்கு ஒரு காரணம் வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? விஸ்வகர்மா பற்றி கூட தான் ஒரு இது வந்து நான் ஒரு நியூஸில் பார்த்தேன். அது வந்து 18 தொழிலை சார்ந்ததுன்றாங்க. குலத்தொழில்னா வந்து நாங்கள் அப்படி பண்ணல, முடித்திரு தொழிலில் சேர்த்துருக்கோன்றாங்க. எல்லாமே அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. வெங்காயம் விலை ஏறிச்சுன்னா நாங்கள் வெங்காயம் சாப்பிட்றோம்னுவாங்க, பூண்டு விலை ஏறிச்சுன்னா பூண்டு இதுன்னுவாங்க. அவங்க சைடில் அவங்க அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் இப்போ உங்களை பத்திரிகையாளர் உங்களே நாங்கள் கேட்குறோமே, என்ன அவங்க ஃப்ளூயிட்டாலும் ஒரு வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க.
தமிழ்நாடு தான் நாடு.
அவங்க வந்து லேடிஸுக்கு கூட சிறு துரும்பு கூட அவங்க ஒன்று கூடமே உதவி செஞ்சது கிடையாது.
தமிழ்நாடுன்றாங்க, தமிழ்நாடுங்கிறாங்க.
இது வரைக்கும் செய்யலை. அவங்க செய்கிறோம், நாங்கள் செல்லு விலை குறைக்கிறோம், நாங்கள் இருக்க இருக்க செல்லில் வேறிக்கினே தான் போகுது. ஒரு விலைவாசி கூட அவங்க வந்து குறைக்கவே இல்லை. மன்னிப்பு கேட்டதுக்கு
ஏழைப்பட்ட மக்கள் ஒரு ரீசார்ஜ் பண்ணி பேச முடியாது. அப்படி இருக்கு.
இவர் இந்த ஆட்சியில் தான் வந்து ரீசார்ஜ் பண்ணணுன்ற இதுவே வந்ததே இந்த இதில் தான், இந்த பிஜேபியில் வந்து தான். அதுக்கு முன்னாடி வந்து 1 ரூபா இருந்தால் மிஸ்கால் கொடுத்துக்கலாம். மிஸ்கால் கொடுத்து மாதம் பூரா பேசுவாங்க. மிஸ்கால் கொடுத்தா போகிறோம். 10 ரூபா இருந்தால் போகிறோம். இன்னைக்கு 170 ரூபா, இன்னைக்கு 200 ரூபா ஆயிடுச்சா? 300 ரூபா ஆயிடுச்சு இன்னைக்கு.
அது 26 நாளையில அது இதாயிடுது, கட் ஆயிடுது
அது இது இல்லைன்னா அந்த என்னது நம்ம நெட்டு அந்த இதெல்லாம் இல்லைன்னா 200 ரூபா சாதா செல்லுக்கு. அதுக்கு முன்னே 10 ரூபா இருந்தால் ஒரு மாதம் பேசலாம், 2 மாதம் கூட பேசலாம், மிஸ்கால் கொடுத்தே பேசுவாங்க. இந்த பிஜேபி ஆட்சியில் தான் எல்லாமே விலைவாசிலேருந்து எல்லாமே அதிகம் வந்து இதில் தான் வந்து ஏறினது.
எல்லாமே.
ஒரு சாதாரண மக்கள்லாம் ஒரு
இல்லை, அவங்களும் ஒரு லேடி தான், அவங்களுக்கும் தெரியும். அவங்க ஒரு பதவியில் இருக்காங்கிறக்க விலைவாசியை ஏற்றிட்டு போனால்.
இப்போ இவங்க வந்து ஒரு சின்ன செல்லு வச்சுருந்தா கூட ரீசார்ஜ் 200 ரூபா 300 ரூபா போட்டால் தான் இன்றைக்கி போட முடியும். அன்றைக்கி அப்படி கிடையாது. 10 ரூபா ரீசார்ஜ் பண்ணால் போதும், மாதக்கணக்காக பேசலாம். ஒரு இல்லாதப்பட்டவங்க, கீழ்த்தரப்பட்டவங்க, அடிமட்ட மக்கள்லேருந்து எல்லாருமே அன்றைக்கி யூஸ் பண்ண முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது இது.
இதே வந்து அங்க ஒரு ஆண் எம்எல்ஏவோ எம்பியோ இருந்தா கேள்வி கேட்பாரா அப்படின்னு?
சார் யார் இருந்தாலும் எல்லாருமே கேள்வி கேட்க தான் சார் செய்வாங்க. அவங்கள கூப்பிட்டுருக்குது அந்த மீட்டிங்கு தான். ப்ளஸ் மைனஸ் வந்து என்னன்னு சொல்லுங்க தான் கேட்டுருக்காங்க. அப்போ ப்ளஸ் மைனஸ் சொல்லி தானே ஆகணும். அங்கே போய் சும்மா இருந்துட்டு வடை பஜ்ஜி சாப்பிட்டு வரதுக்கு போகிறாரு அவர் கிடையாது இல்லையா? அவர் இப்போ கேட்குறது கேள்வி கேளுங்க, என்னென்னலாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது தான் நான் வந்திருக்கேன்னு நம்ம போய் உட்காடுறேன். அப்போ சொல்லும் போது வந்து அந்த உண்டான பதிலாக அந்த அம்மா சொல்லி தானே ஆகணும்.
ஆனா அவராக தான் வந்து மன்னிப்பு கேட்க வந்தாரு அப்படின்னு.
அவரா மன்னிப்பு கேட்க வந்தாங்களோ இவங்களோ கேட்க வச்சாங்களோ அது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்ல.
ஆனா அவராக தான் வந்து மன்னிப்பு கேட்க வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
அவரே எப்படி வருவார்? யாருன்னா சாப்பிட்டு இலையை போய் நான் எடுத்து போகிறேன்னு சொல்ல முன் வருவாங்களா? யாருன்னா சொல்லி நாங்கள் சாப்பிட்டோம் அந்த இலையை எடுத்து போடுங்கன்னு சொன்னால் தானே எடுத்து போடுவாங்க. அப்படி தான் இருக்குது இதுவும். அவர் எப்படி எனக்கு என்னை மன்னிச்சிருங்க, நான் மன்னிப்பு சொல்லுவாரா? இவங்க எடுத்துக்கட்டி பண்ணுறது இவங்க அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால தான் கடந்த காலத்தில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்க ஒட்டு மொத்தமாக ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. மறுபடியும் அவங்க வந்து மாறுற மாதிரி இல்லை, அதே மாதிரி தான் இருக்காங்க. இன்னும் நிறையா பாதிக்கப்படுவாங்க. சட்டமன்ற எலெக்ஷனில் நிறையா பாதிக்கப்படுவாங்க. இதுதான் காட்டுது அவங்க பண்ணுறது. ரொம்ப பந்தா பண்ணிக்கிறாங்க. அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு என் கட்சியில் சேருங்க, உறுப்பினர் சேருங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. இந்த கிறிஸ்டினில் பார்த்தீங்கன்னா, ஏசுநாதர் பார்த்தீங்கன்னா, இந்த கிறிஸ்டின்காரங்க மக்கள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு ஐயோ இயேசு கோயிலுக்கு வாங்க, ஏசுநாதரை படிங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க. தப்பு தப்பாக பிரச்சாரம் பண்ணுவாங்க அந்த மக்கள்லாம். அந்த மாதிரி இவங்க பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க தான் கஷ்டம். வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷனில் இவங்க இன்னும் படுதோல்வி அடைவாங்க பிஜேபிக்காரங்க. அப்படி இல்லை, இது வந்து ஒரு சின்ன விஷயம். அவர் கேட்டது சின்ன விஷயந்தான், சின்ன கேள்வி தான், சின்ன விஷயந்தான். அவர் சாதாரணமாக தான் கேட்டிருக்காரு. அவர் ஒன்றும் பெருசாக படுத்தலை. அவர் என்ன அரசியலாக பண்ணுறாரு? அவர் தொழில் செய்கிறாரு, வியாபாரம் செய்கிறாரு. அவருக்கு 40-50 பேர் வேலை செய்கிறாங்க, 40-50 குடும்பம் பிழைக்குது. அவர் நல்லதாக செஞ்சிட்ருக்காரு. இவர் சாதாரணமாக எளிமையாக தான் கேட்டிருப்பார். இதை இவங்க பெருசாக எடுத்துக்கிறாங்க. இவங்க பெரிய ஆளுங்கிறத காட்டிக்கிறாங்க. அவர்கிட்ட போய் வேறு என்னன்னு சொல்ல முடியும்?